தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உன் காசு கொடு, நான் சேர்த்து போட்டு வாங்குறேன். ஒன்று வாங்க போறியா? ஒன்று ரெண்டா? மூணா?
mayiladuthurai மதுவிலக்கு அமலாக்கப்பிரிவு டிஎஸ்பியாக இருந்தவர் சுந்தரேசன். கடந்த ஆண்டு நவம்பரில் அவர் பொறுப்பேற்றது முதல் சட்டவிரோதமாக மது பாட்டில்களை விற்கும் பார்கள் மீது அதிரடி நடவடிக்கை எடுத்தார். கள்ளச்சாராய விற்பனை மற்றும் கடத்தலில் ஈடுபடுபவர்களையும் விரட்டி விரட்டி பிடித்தார். மயிலாடுதுறை பகுதியில் சட்டவிரோதமாக செயல்பட்ட 23 பார்களை பூட்டி சீல் வைத்தார். சட்டவிரோதமாக பார் நடத்தியது, மது விற்றது, கள்ளச்சாராயம் கடத்தியது, விற்றது என 1000க்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிவு செய்து 700க்கும் மேற்பட்டவர்களை பிடித்து ஜெயிலில் தள்ளினார். சட்டவிரோதமாக மதுவிற்ற அரசியல் தொடர்புடைய சிலருக்கு சுந்தரேசன் சிம்ம சொப்பனமாக இருந்தார். இதனால் சுந்தரேசனை டிரான்ஸ்பர் செய்ய அழுத்தம் வந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் அவரது ஜீப்பை மேலதிகாரிகள் பிடுங்கிக் கொண்டனர். முதல்வர் ஸ்டாலின் மயிலாடுதுறை வரும்போது கான்வாய்க்காக தேவைப்படுகிறது என காரணம் கூறியுள்ளனர். இது பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்த சுந்தரேசன் வீட்டிலிருந்து அமலாக்கப்பிரிவு அலுவலகத்துக்கு நடந்தே சென்றார். இது மீடியாக்களில் பரபரப்பு செய்தியாக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு அண்ணாமலை கண்டனம் தெரிவித்தார். தன்னை பழிவாங்குவதாக மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின், போலீஸ் உயரதிகாரிகள் டேவிட்சன் தேவாசீர்வாதம், செந்தில்வேல் ஆகியோர் மீது சுந்தரேசன் பரபரப்பு புகார் கூறினார்.
என்னை வந்து டார்ச்சர் டு the core. நீ ஏன் விஆர்எஸ் போய் வாங்கணும், பென்ஷன் வாங்கணும், பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது, நீ சஸ்பெண்ட் ஆகணும். என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு? யாரு? இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவரு. அவரை சொன்னா எனக்கு அசிங்கம். நான் மேல இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும். ADG law and order, IG int, SP, இந்த 3 பேரு கூடுதலா எஸ்பி இன்ஸ்பெக்டர், இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். இது வந்து எவ்வளவு இதாகும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கான்டக்ட் அண்ட் ரூல்ஸ்ல இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும். தெரியாமலாம் நான் பேசல. பட் The world should want to understand, our honorable CM should want to understand, he should want to take action against these officers. They are all making us to do, provoking us. They are making provoking and it leads to this. இதனால தான் நான் வந்து இங்க நிற்க வேண்டிய சூழ்நிலை, வேற வழி இல்லை சார்.
முன்பிருந்த போலீஸ் அதிகாரிகளைப் போல உயரதிகாரிகளுக்கு கப்பம் கொடுக்காத காரணத்தால் தான் தான் பழிவாங்கப்படுவதாகவும் பகீர் குற்றச்சாட்டை கிளப்பினார். மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்ததை சுட்டிக்காட்டி சுந்தரேசனை நேற்று முன்தினம் தமிழக உள்துறை செயலாளர் சஸ்பெண்ட் செய்தார். இந்நிலையில் மயிலாடுதுறை சித்தர்காடை ஒட்டிய காவிரிக்கரை பகுதியில் பூட்டி கிடந்த சட்டவிரோத பார் சுந்தரேசன் சஸ்பெண்டான மறுநாளே திறக்கப்பட்டுவிட்டது. காலை 6 மணி முதலே அங்கு சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் விற்கப்படுகிறது. டாஸ்மாக்கில் இருந்து மொத்தமாக மது பாட்டில்களை வாங்கி வந்து இங்கு விற்கப்படுகிறது. இதற்கு டாஸ்மாக்கில் வேலை பார்க்கும் அதிகாரிகள் சிலரே உடந்தையாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆளுங்கட்சியினருக்கும் இதில் பங்கு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சட்டவிரோத பார் செயல்படும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுகிறது. நேர்மையான அதிகாரி சுந்தரேசன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதால் சட்டவிரோத பார் நடத்தும் ஆசாமிகளுக்கு குளிர்விட்டு போய்விட்டது என நெட்டிசன்கள் பதிவிடுகின்றனர். இதுகுறித்து போலீஸ் உயரதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். டிஎஸ்பி சுந்தரேசன் சஸ்பெண்ட் ஆன உடனே இப்படி என்றால் வரும் நாட்களில் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் சட்டவிரோத பார்கள் அதிகரிப்பது உறுதி. கூடவே சட்டவிரோத செயல்களும் அதிகரித்துவிடும் என மயிலாடுதுறை மக்களும் கவலையுடன் பேசிக் கொள்கின்றனர்.
ஆ, காசு கொடுக்க மாட்டான் அவன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.